வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா நாகவந்தம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். இந்த நாகவந்தம் யாருக்கு அடிச்சிருக்கோம்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஆசாரி அண்ணன் இருக்காப்புல. அந்த அண்ணன் பேர் சரவணன். அவங்க வீடு வந்து புதுக்குடியிருப்பு அவங்க ஏரியா. அந்த அண்ணன் நம்மளுக்கு நாகவந்தம் அடிக்க வர சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு பக்கத்து சைட்டு, என் கடை பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட ஒரு பக்கத்து சைட்டு. 5 பில்டிங்லேயே நிலம் இருந்துச்சு. 5 போய் நான் அடித்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது நாகவந்தம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் நார்மலாக அடித்தது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து தேக்கு, நைஜீரியா தேக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த தேக்கு. இது கொஞ்சம் மரம் கொஞ்சம் கணு இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து தான் அடித்தேன். கொஞ்சம் கடுசான மரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.